வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29/5/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று பம்பரில் கொடுத்தோம் இல்லையா ரிசல்ட்டு, அது சூப்பராக வந்துச்சு. நம்ம வந்து 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்து நமக்கு ஒரு பக்காவான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு இன்னும் கூட பெனிஃபிட்டாக இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது உள்ள ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் எனக்கு காமிக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததில் அப்படி தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். அது மாதிரி நமக்கு 226 இல்லையா, 266 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக வந்துச்சு. நம்ம கொடுத்தது நம்ம அதே சேம் தான் கொடுத்தோம், நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரே உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாகவும் இன்னும் ஸ்ட்ராங்காகவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 222, அதே மாதிரி 523, 617 இதெல்லாம் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னு பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 29ஆம் தேதி 29/5/2025 நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 908, அதே மாதிரி 266 வின்னிங் நம்பரு, 574 இன்றைக்கி ட்ரா நம்பரு. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 617. சரிங்களா? இதை ஓவராக பார்த்துட்டு தான் நம்ம கொண்டு வரோம். இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, ஏன்னா ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுக்குமே எதையுமே எதிர்பார்க்க முடியாது. வித்தியாசமான நம்பர் பாருங்கள். 908ங்கிறக்கும் 266க்கு ஏதாவது சம்மந்தமாக இருக்கா? இல்லை. அடுத்து 574, 617, இது மூணு நம்பருக்கும் எதுவுமே சம்மந்தம் இல்லை. அந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி தான் நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் எனக்கு தெரிஞ்சு இதில் 2 நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணியே கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. சரிங்க. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டியுடைய வீடியோ பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அது வந்து உங்களுக்கு உங்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கின ஒரு வீடியோவாக இருக்கிறதுனால நமக்கு கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா போதும். ஏன்னா உங்களுக்கு அதனுடைய உங்களுக்கு என்ன மாதிரியான ராசி, என்ன மாதிரியான ராசிக்கு என்ன மாதிரியான தன்மை, இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக தான் அதில் கொண்டு வரோம். அது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 442 இது வந்து நமக்கு காரூணிய ப்ளஸில் ஃபஸ்ட் அடிக்கப்பட்டது. அடுத்து 523 அதுவும் அடிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 617. இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு காரூணிய ப்ளஸில் அஞ்சாவது மாதம் அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் pending number A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எதெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 4. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 10, சி போர்டில் 20. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 1, சி போர்டில் 8. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 3, சி போர்டில் 1. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 9. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் 14, சி போர்டில் 4. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 30, சி போர்டில் 6. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 71, சி போர்டில் வந்து நமக்கு 3. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் 31, சி போர்டில் 5. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 7, சி போர்டில் உங்களுக்கு 10. இவ்வளோ தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்லிட்டு கொள்கிறோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் இப்போ அது இப்போதைக்கு இருக்கிறதுலையே ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர்னால் அது எட்டாம் நம்பர் தான். மற்றபடி ஓரளவுக்கு நமக்கு இந்த பெண்டிங் நம்பர்லாம் ஓரளவுக்கு நமக்கு மேட்சாக இருந்தது, எடுத்திருந்தாங்க. அதே வகையில் நமக்கு இந்த பி போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. 14 நாளாக இருந்த ஆறாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. அது கொஞ்சம் நல்லா வின்னிங் தான். அதே மாதிரி சி போர்ட்லேயே நமக்கு ஆறாம் நம்பர் வந்துருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி இங்கே இதில் வந்து ரெண்டாம் நம்பர் நமக்கு எடுத்தாங்க. 266 தான் வந்துச்சு, 66ங்கிறது வந்துருச்சு. அப்போ நமக்கு இது வந்துட்டு இதில் வந்து நமக்கு இன்னும் வர வேண்டியது பி போர்டில் வந்து பி போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு 30 நாளாகவும், அதே மாதிரி பி போர்டு வந்து எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு 71 நாளாகவும், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் ஒரு 31 வருஷம் நிற்கிது பார்த்தீங்களா, 30, 71, 31. இது எல்லாமே பி போர்டு பெண்டிங். மற்றபடி அதெல்லாம் கூட உங்களுக்கு ரெண்டாம் நம்பர்லாம் கூட ஒரு 10 20 கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பெண்டிங் இந்த 3 நம்பர் 7, அதே மாதிரி 8, 9, இந்த 3 நம்பருமே ஹையஸ்ட்டாக பெண்டிங்கில் நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து பவர்ஃபுல்லில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப 5ஆம் நம்பர் இருக்குது 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 845, 564, அதே மாதிரி 487, 684, 548, 864, 645, 586, 458, 645 இது மாதிரி தான் நமக்கு வருது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 84, 45, 56, 64, 48, 86, 84, 48, 86, 65, 58, 68ங்கிற இந்த மாதிரி நம்பர்கள் தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். எனக்கு இதில் ரெண்டு நம்பர் சாய்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப கன்ஃபார்மாக இதில் வந்தால் இந்த மாதிரி தான் விழுகணும் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்கள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் அந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. அதில் இதுவா அதுவா அப்படிங்கிற அந்த மெத்தடில் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நம்ம காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் 984, 266, 574 இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா கண்டிப்பாக ஒன்று பெருசில் ஆடணும், இல்லை சிறுசில் ஆடணும். அதே மெத்தேடு தான் நமக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏ போர்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்னா 266. இது டபுள்ஸ் நம்பர் அடிச்சாங்க. இந்த டபுள்ஸ் நம்பருக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு 8ஆம் நம்பர் கொடுக்குறோமா, அதாவது பார்த்தீங்கன்னா 2க்கு 8, 6க்கு 8. அதே மாதிரி இந்த 6ஆம் நம்பருக்கு 8, 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது பெஸ்ட்டுங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 8ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் மேலே அதிகமான நம்பிக்கை இருக்குது. ஏன்னா 2ஆம் நம்பருக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? அதே நேற்று என்ன சொன்னோம்ல அதே தான் சொன்னோம். 6ஆம் நம்பர் வந்துச்சு இல்லையா? 6ஆம் நம்பருக்கு நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பராக தான் இருக்கணும். ஏன்னா 134. அப்போ 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ 3ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இது வந்துடும். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு நமக்கு வந்து 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 1ஆம் நம்பருக்கு அதிகமாக 2ஆம் நம்பர் இந்த மாதம் கொடுக்குறாங்க, அது மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடினாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம என்ன சொல்கிறோன்னா 2க்கு 4, 6க்கு 8, 4க்கு 8, 6க்கு 8 அந்த மாதிரி தான் வருது. 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு இந்த மாதிரி மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மெத்தடில் நமக்கு 4ஆம் நம்பர், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 2க்கு 4, 6க்கு 4, அதே மாதிரி இந்த இதுக்கும் 6க்கு 4ங்கிற இந்த மெத்தேடு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். 2க்கு 2ஆம் நம்பரும் நமக்கு அதான் காமிக்குது. 2க்கு 4, 6க்கு 4, 6க்கு 4ங்கிற அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5, ஏங்க 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக கிட்டத்தட்ட நமக்கு வந்து இதில் பெண்டிங்கில் இருக்குது. 5ஆம் நம்பர் ஒரு 10, இதோட 4ஓட சேர்த்தா 9 நாளாக 13, கிட்டத்தட்ட ஒரு 2 போலுமே பெண்டிங் நிலமையில வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை மறுபடியும் 5ஆம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வந்துருச்சுன்னா எடுங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர், இதுக்கும் 5ஆம் நம்பர் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 8 4 5 அப்படிங்கிற மெத்தேடு. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு என்னங்க, இன்றைக்கி தாங்க 6ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா இன்னும் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நமக்கு வந்து 5 நாள் 6 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் திரும்ப நமக்கு ஒரு 6ஆம் நம்பர் வைக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு வந்து இப்போ நம்ம ஏ போர்டு பி போர்டு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் என்ன பண்ணாலும் வந்து 3 + 6 2 9, சரிங்களா, 8 4. இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்தால் 84க்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம், இல்லை 34க்கான ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கலாம். இந்த மாதிரி எனக்கு திரும்ப திரும்ப அதிகமாக கிடச்ச நம்பரில் இது மாதிரி இருக்குது. இது போல் ஏதாவது உங்களுக்கு நம்பர் ஏதாவது 36, அதாவது 34 38 அதே கணக்கு வரலாம், இல்லை இப்படி மாற்றி விடுங்களேன் 43 48 இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. திரும்ப திரும்ப போட்ட வரைக்குமே நமக்கு 266க்கு 34ஆக இருக்கணும், இல்லை 84ஆக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. இறக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்சாக இருக்குது. நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.